குவைத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட அந்த தீ விபத்தில் இதுவரையிலும் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாயிருக்கின்றனர். மூன்று பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்தவர்கள், இந்தியர்கள் நாற்பத்தி ஆறு பேர் பலியாயிருக்கும் நிலையில் ஒருவரின் நிலை குறிப்பாக அடையாளம் தெரியாத நிலையில் வைக்கப்பட்டிருப்பதால் அவரது உடல் என்பது அனுப்பப்படவில்லை. மேலும் நாற்பத்தி அஞ்சு உடல்கள் இந்திய நேரப்படி சரியாக காலை ஐந்து முப்பது மணி அளவில் குவை குவைத் விமான நிலையம் மூலம் தனி விமானத்தில் தற்பொழுது அனுப்பப்பட்டிருக்கின்றன. விமானம் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி அஞ்சு பேரில் அதிக நபர்கள் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பாக கேரளா மாநிலத்தை பொறுத்த அளவில் இருபத்தி மூன்று தொழிலாளர்களும், அதே போன்று தமிழகத்தை சேர்ந்த ஏழு தொழிலாளர்கள், ஆந்திராவை சேர்ந்த மூன்று தொழிலாளர்கள், அதே போன்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மூன்று பேரின் உடல், தொடர்ச்சியாக ஒடிசாவை சேர்ந்த இரண்டு தொழிலாளர்கள், பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், ஹரியானா, ஜார்க்கண்ட், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களை சேர்ந்த ஒவ்வொரு தொழிலாளர்கள் என தொடர்ச்சியாக நாற்பத்தி அஞ்சு உடல்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. சரியாக எட்டு முப்பது மணி அளவில் கொச்சி நெடும்பாசேரி விமான நிலையம் வரும் அந்த உடல்களை கேரளா முதல்வர் பினராயி விஜயன், அதே போன்று அமைச்சர்கள் அதனை பெற்றுக்கொண்டு விமான நிலைய வளாகத்தில் அந்த இருபத்தி மூன்று மூன்று உடல்களுக்கு அவர்கள் முதல் கட்டமாக அஞ்சலி என்பது செலுத்தப்படுகின்றனர். அதனைத் தொடர்ந்து அந்த உடல்களை அங்கிருந்து பிற மாவட்டங்களுக்கு, குறிப்பாக கேரளாவை பொறுத்த அளவில் இருபத்தி மூன்று உடல்களையும் அந்தந்த மாவட்டங்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்ப முயற்சி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதே போன்று தமிழகத்தை பொறுத்த ஏழு உடல்களும் கொச்சியிலிருந்து கொச்சியிலிருந்து அந்த ஆம்புலன்ஸ் மூலம் அதை ஏழு உடல்களையும் தமிழகத்துக்கு அனுப்பும் ஒரு முயற்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக அந்த விமான நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அடுக்கி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று தொடர்ச்சியாக இரு அந்த உடல்களை இருபத்தி மூன்று உடல்கள், அதே போன்று தமிழகத்தை சேர்ந்த உடல்களை வைக்கும் அந்த வைக்க அங்கு அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அமைச்சர்களும் சரிதான், அதே போன்று முதல்வர்களும் முதல்வரும் அங்கு தற்பொழுது வந்திருக்கின்றனர். சரியாக எட்டு முப்பது மணி அளவில் கொச்சி நெடும்பாசேரி விமான நிலையம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஐந்து முப்பது மணி அளவில் குவைத் விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் புறப்பட்டிருக்கிறது. நாம் அந்த காட்சிகளை பார்க்க முடியும். உடல்கூறு ஆய்வு என்பது முடிக்கப்பட்டு, குறிப்பாக நேற்று முன்தினம் விபத்து ஏற்பட்டு இரண்டு நாளில் முழுவதுமாக நாற்பத்தைந்து உடல்களிலும் உடல்கூறு ஆய்வு என்பது செய்யப்பட்டு நேற்று மாலை அந்த உடல்கூறு ஆய்வு பணிகள் என்பது முடிவடைக்கப்பட்டு நள்ளிரவு புறப்பட்டிருக்கின்றன. குவைத் நேரப்படி சரியாக ஒன்று முப்பது மணி அளவில் ஒவ்வொரு மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஐந்து உடல்களிலும் ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து வரும் அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சரியாக குவைத் நேரப்படி ஒன்று முப்பது மணி அளவில் நாற்பத்தி அஞ்சு உடல்களும் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து வரப்பட்டு தனி விமானம் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்தியாவை பொறுத்த அளவில் இது துரித முயற்சி என்றே கூற வேண்டும். ஏனென்றால் விபத்து ஏற்பட்டு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தாண்டிய பிறகும் உடல் ஒரு சில நாடுகளிலிருந்து எடுத்து வர முடியாத நிலையில் விபத்து ஏற்பட்ட மறுநாளே இந்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன சிங் நேரடியாக அங்கு செல்கிறார். அதே போன்று இந்திய குவைத் தூதரக அதிகாரிகளும் துரித முயற்சி என்பது எடுக்க எடுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டு நாட்களில் நாற்பத்தி ஐந்து உடல்களும் அனுப்பப்படுகின்றன. இது ஒரு இந்தியா குவைத் இடையே இருக்கும் ஒரு ஒற்றுமையை பலப்படுத்தும் ஒரு நிகழ்வாக தான் நாம் பார்க்க முடியும். இந்த ஒற்றுமையின் அடையாளமாக தான் விரைவில், குறிப்பாக இந்த நாற்பத்தி ஐந்து உடல்களும் விரைவில் இந்தியா என்பது எடுத்து வரப்படுகின்றன. இந்தியா எடுத்துவதற்கு முன்பாக இந்த நாற்பத்தி ஐந்து உடல்களும் அந்தந்த மருத்துவமனைகளிலிருந்து அங்க விமான நிலையத்துக்கு வரும் வழியில் ஏராளமான இந்தியா இந்தியா மக்கள் அங்கிருந்தனர். விமான நிலையத்தை பொறுத்த அளவில் இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே தெரியும், மிகவும் ஒரு சோகமான காட்சிகளாகவே இருக்கின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களின் குடும்பத்துக்காக செல்கிறார். அதே போன்று பணி நிமித்தமாக அங்கு சென்றிருந்த நிலையில் தற்பொழுது உயிரற்ற நிலையில் சடலமாக அந்த திரும்பி இருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது இந்தியர்கள் பலர் கண்ணீர் விட்டு அழுத காட்சிகளும் வெளியே இருக்கின்றன. தொடர்ச்சியாக சற்று நேரத்தில் குறிப்பாக எட்டு முப்பது மணி அளவில் கொச்சி வரும் அந்த உடல்களுக்கு அஞ்சலி என்பது செலுத்தப்பட்டு பிற மாவட்டங்களுக்கும் சரிதான், அதே போன்று தமிழகம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அங்கிருந்து அனுப்பப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கொச்சியிலிருந்து நேரடியாக டெல்லி செல்லும் அந்த தனி விமானம் டெல்லியில் மீதமுள்ள உடல்கள் அங்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கிருந்து மற்ற மாநிலங்களுக்கும் அந்த உடல்கள் அனுப்ப நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகின்றன. மோகன்.